சமத்துவ நாயகர், சாதி மதங்களை கடந்த சரித்திர சேவகர், வாழும் மானுடத்தை வழிநடத்த வந்த வரலாற்று புரட்சியாளர், தமிழ் தேசியத்தின் கிளர்ச்சியாய் வெடிக்கின்ற தன்மான எரிமலை, இந்துத்துவத்தின் ஆணிவேரில் விழுந்த இனமான வெடிகுண்டு, குட்டுப்பட்டு கிடந்தவனை கொள்கை கோடரி தூக்க வைத்த கோப நெருப்பு, கொத்தடிமையாய் கிடந்தவனை வெப்பச் சூறாவளியாய் வெகுண்டு எழ வைத்த விடுதலை கனல், அடிமை சங்கிலிகளை அறுத்து எறிந்த இரண்டாம் ஸ்பார்டகஸ், அவமான கொடுமைகளை சனாதனத்தின் கொட்டங்களை எட்டி உதைத்து எகிரி பாய்ந்த புரட்சி, அது ஐயனார் மீசை வைத்த அவதார எழுச்சி.
அதோ அதோ வர்றாரு, இதோ இதோ வர்றாரு, அங்க நூறு குலசாமி ஆர்ப்பரிச்சு வர்றாரு. அங்கே பாரு வர்றாரு, இங்கே பாரு வர்றாரு, எங்களோட முதசாமி எகிரி பாஞ்சி வர்றாரு. பெரியம்மா பெத்த சாமி பிரளயம்மா வர்றாரு, தொல்காப்பிய மூத்த புள்ள தோள தட்டி வர்றாரு. இடி போல முழக்கமிட்டு எட்டு வச்சு வர்றாரு, அடி மேல அடி கொடுக்க ஆவேசமா வர்றாரு, ஏ அத்து மீறி வர்றாரு. அதோ அதோ வர்றாரு, இதோ இதோ வர்றாரு, அங்க நூறு குலசாமி ஆர்ப்பரிச்சு வர்றாரு.
ஆதிக்க கால்களுக்கு கீழே அகப்பட்டு நசுங்குகிற போது அடங்கி கிடக்காதே அத்துமீறி வெடி என்றவன் நீ. அடிமை சிலுவைகளால் மானுடம் இங்கே அழுத்தப்பட்டு கிடக்கின்ற போது குயிலே நீ இசை பாடலாமா கோடரி தூக்கு என்றவன் நீ. ஒரு கன்னத்தில் அடித்தால் மறுகன்னத்தை காட்டு என்றார் இயேசுநாதர். அடித்தால் திருப்பி அடி என்று தீர்ப்பு சொன்னவன் நீ மட்டும்தான். அடங்க மறுக்கும் ஆசைகளை அடக்கு என்றார் புத்தர் பிரான். அடக்குமுறையின் கயிற்றை அறுத்து அடங்க மறு எனச் சொன்னவன் நீ மட்டும்தான். ஆதிக்கத்திற்கு தீர்ப்பு உண்டு, அமைதி கொள் என்றார் நபிகள் நாயகம். ஆதிக்க மதிச்சுவர்களை அடித்து நொறுக்க அத்துமீறு என ஆர்ப்பரித்தவன் நீ மட்டும்தான். தீயினால் சுட்டாலும் அகிம்சை கொள் என்றார் அடிகளார் காந்தி. தீமையை சுடும் நெருப்பாய் திமிரி எழு என திருவாசகம் சொன்னவன் நீ மட்டும்தான். அடிமையின் தேசத்தில் அவமான இருட்டில் குட்டுப்பட்டு கூன் விழுந்து நடைபணமாய் நசுக்கப்பட்டு அல்லல் விட்டு கிடந்தவனை அறிவாயுதம் தூக்கச் சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கராய் இங்கு பிறந்தவன் நீ மட்டும்தான். ஒரு மெல்லிய வேறுபாடு. அவர் மராட்டியத்தில் பிறந்த திருமா, நீ தமிழ்நாட்டில் பிறந்த அம்பேத்கர்.
அடிமை கொடுமை மடமை முடமை கெடுமை தனங்களை சுட்டவன். வறுமை சிறுமை வெறுமை பொறுமை இருமை இனங்களை மீட்டவன். ஏழ்மை இழிமை மேன்மை கீழ்மை தாழ்மை தடைகளை உடைத்தவன். வாய்மை தூய்மை நேர்மை கூர்மை தாய்மை நெறிகளை படித்தவன். திறமை பெருமை திடமை கடமை உரிமை பண்புகள் அறிந்தவன். எளிமை வலிமை இளமை வளமை முழுமை தலைமையில் சிறந்தவன். அவன்தான் அவன்தான் எங்கள் திருமா, அடடா அவன் போல் உலகில் வருமா. அவன்தான் அவன்தான் எங்கள் திருமா, அடடா அவன் போல் உலகில் வருமா.
உன் வருகைக்கு பின்தான் வீழ்த்தப்பட்டு கிடந்த சமூகத்தின் விழிகளில் வெளிச்சம் தென்பட்டது. நீ வாள் வீசிய பிறகுதான் சாதி கொடுமைகளின் தலைகள் அறுக்கப்பட்டு தரையில் சிதறின. ஆண்டான் என்றும் அடிமை என்றும் பிரித்து வைத்த வேதங்களின் ஆணிவேரில் வெடிகுண்டாய் விழுந்தவன் நீ. கீழ் என்றும் மேல் என்றும் கட்ட வைத்த சாத்திர கோட்டைகளை தகர்த்து தரைமட்டமாக்கியவன் நீ. உன் மீசை வானம் பார்த்த பிறகுதான் வஞ்சிக்கப்பட்ட இனம் வாழ்க்கையை பார்த்தது. உன் கைகள் நட்சத்திரம் வரைந்த பிறகுதான் நசுக்கப்பட்ட வர்க்கம் நம்பிக்கையை பெற்றது. வாழ் கைமாறுகிற போது வாழ்க்கை மாறும் என்றாய். வாழ்க்கையை மட்டுமல்ல, நீ ஒரு வரலாற்றையே மாற்றியிருக்கிறாய். காலங்காலமாய் கூட்டுப்புழுவாய் குறுகி கிடந்தவனை கருத்தியல் மாற்றத்தால் களமாடச் செய்திருக்கிறார். விதியின் பெயர் சொல்லி வேதனையில் கிடந்தவனை விடுதலை சிறுத்தையாய் வெகுண்டு எழச் செய்திருக்கிறார். வன்கொடுமைக்கு எதிராய் ஆதி தமிழ் சாதி அறிவாயுதம் தூக்க கற்றுத்தந்த கரிகால் வளவன் நீ. வஞ்சகமும் துரோகமும் வீசிய வலையை சினத்தால் அறுத்தெறிந்த சிறுத்தை நீ. தேநீர் கடையில் இரட்டை குவளை, செருப்பணியாத பாதங்கள், இடுப்பில் துண்டு ஏளன பார்வை, தொட்டால் தீட்டு தூரத்தில் நில், பண்ணை அடிமை பார்த்தால் பாவம், கக்கத்தில் சட்டை கைகட்டி பேசு, குனிந்து நட குரல் உயர்த்தாதே சாமி எனச் சொல் சாணமல்லு, சாப்பறை அடி சாவுக்கு ஆடு சவக்குழி தோண்டு சல்லிக்காசு சம்பளம், மாடு ஆடு ஓட்டு மறைவாயிரு வியர்வை சிந்து விளைச்சலரு, பண்ணை கூலியாய் பாடுகள் படு, வேதனையில் கிட வெறுங்கையாய் நட, போகியம் செய் போராடி சாவு, புறம்போக்கு நிலத்தில் பொங்கி தின், கூரை குடிசையில் குறுகி கிட கோபம் கூடாது கொடுப்பதை வாங்கு. 20 ஆண்டுகளுக்கு முன் இருந்த இந்த வரலாற்று இழிவை தனி ஒருவனாய் நின்று தகர்த்து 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 தரைமட்டம் செய்தவன் நீ.
சாதி கடந்தவர், மதத்தை கடந்தவர், எண்ணத்தை கடந்தவர், நிறத்தை கடந்தவர்.
என் மொழிய கடந்தவர், முகத்தை கடந்தவர், தேசம் கடந்தவர், திசைய கடந்தவர், கண்டம் கடந்தவர், கடலை கடந்தவர், கடவுள் கடந்தவர், காத்த கடந்தவர். என் வேதனையில் வாழ்ந்தவன வேறிருந்து வீழ்ந்தவன தோள் கொடுத்து மீட்டவர் திருமா. இவன் சொந்தம் போல சொத்து சுகம் வருமா? என் வேதனையில் வாழ்ந்தவன வேறிருந்து வீழ்ந்தவன தோள் கொடுத்து மீட்டவர் திருமா. இவன் சொந்தம் போல சொத்து சுகம் வருமா?
பாரதியின் மீசை, பாவேந்தன் மிடுக்கு, மார்க்சின் மூளை, மண்டேலா தியாகம், கார்கியின் இதயம், காஸ்ட்ரோவின் கண்கள், மால்கம் எக்ஸ் கோபம், மாசேத்துங் வேகம், வள்ளுவனின் கனவு, வள்ளலாரின் கருணை, புத்தனின் நோக்கம், புலித்தலைவன் வலிமை, தெரசாவின் அன்பு, ஜீவானந்தம் எளிமை, பெரியாரின் அறிவு, பெருந்தலைவர் ஆற்றல், நபிகளின் நேசம், நந்தனின் துடிப்பு, இயேசுவின் இரக்கம், லெனினின் முழக்கம், சேகுவாரா சீற்றம், ஜெகஜீவன்.